ரொம்ப நாளுக்கு அப்புறம் தெரியாதவங்க, ரொம்ப தூரத்து ரிலேஷன், ரொம்ப நெருக்கமே இல்லாத ஃப்ரெண்ட்ஸு, இப்படி பல பேர்கிட்ட இந்த வரிசையாக கால் கேட்குற ஒரே கேள்வி எல்லோரும் வந்து, நண்பா கூலி படத்துக்கு டிக்கெட் இருக்குமா, அண்ணா கூலி படத்துக்கு டிக்கெட் இருக்குமா, டியர் கூலி படத்துக்கு டிக்கெட் இருக்குமா, அதுதான். ஸோ அந்த அளவுக்கு கூலி படத்தினுடைய first day first show F D F S பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் ரொம்ப நாளுக்கு பிறகு பார்க்க முடிஞ்சது இந்த ரஜினியினுடைய கூலி படத்தில். என்னமோ ஒரு மேஜிக் நடந்திருக்கு. அதனால் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் கேட்குற ஒரே கேள்வி கூலி படத்தோட டிக்கெட் தான். இன்றைக்கி வந்து சென்னையில் வந்து தங்கமோ வெள்ளியோ பெருசு கிடையாது. டாக் ஆஃப் the city அப்படின்னா கூலி படத்தோட டிக்கெட்டு தான். அது மாதிரி ரேட்டும் அதான், எவ்வளோ வேணாலும் தரேன், ஒரு ரெண்டு கூலி டிக்கெட் கொடுங்களேன், அதுதான் கேட்குறாங்க. ரேட்டை பற்றி கவலையே இல்லைங்க, எனக்கு டிக்கெட் மட்டும் சொல்லுங்கள், ஏதாவது ஒரு நல்ல தேட்டரில் எனக்கு டிக்கெட் கொடுங்க, அதுதான் கேட்குறாங்க. அந்த அளவுக்கு கூலி படத்தின் மீது அப்படி ஒரு கிரேஸ், சான்ஸே இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பெஞ்ச் மார்க்காக கூலி படம் உட்காந்துருக்கு. என்னமோ ஒரு மேஜிக் நடந்திருக்கு. அதுதான் இன்றைக்கி இவ்வளோ ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ். அதுவும் பிரி ப்ரீ ரிலீஸில் இவ்வளவு கோடியை கலெக்ட் பண்ண ஒரே படம் அப்படிங்கிற பெருமை கூலி படத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் புக் my ஷோவில் நான் முந்தானத்து வீடியோவில் ஒன் மில்லியன் சொல்லியிருந்தேன் இல்லையா, இன்றைக்கி ரெண்டு மில்லியன் டிக்கெட்ஸ் புக் ஆகிருக்கான். சான்ஸே இல்லைங்க. அதாவது அத்தனை பேருமே ரெண்டு நாளில் பார்த்து முடிச்சிருவாங்க போல இருக்குது இந்த கூலி படத்தை. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வியாழன் வெள்ளி ரெண்டே நாள் தான் ஆயிரம் கோடி கன்ஃபார்ம் இந்த படம். ஏன்னா ரிலீஸுக்கு முன்னாடியே எழுநூறு கோடி தூக்கிடுச்சு. அதனால் ரொம்ப ஈஸியாக வந்து ஆயிரம் கோடி கிளப்பில் ஜாயின் பண்ணும், அசால்ட்டு அடிக்க போகுது. ஸோ தமிழ் சினிமாவில் முதல் ஆயிரம் கோடி கொடுத்த ஒரே நடிகர் அப்படிங்கிற பெருமை சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும்தான் சேரப்போகுது. அது நிதர்சன உண்மை. அதுவும் வந்து அவரோட ஐம்பதாவது வருஷம் அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஒரு இயரில் இந்த மேஜிக் நடக்கிறதுனால அவருக்கு வந்து ஒரு ஃபிஃப்டியத் இயர், ஒரு கோல்டன் ஜூப்ளி இயரில் Lokesh Kanagaraj and Sun Pictures கொடுக்க போகிற ஒரு மிகப்பெரிய கிஃப்டாக இது இருக்க போகுது. ஸோ படத்தை பற்றின பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வர ஆரம்பிச்சாச்சு. ஏற்கனவே அனிருத் வந்து படத்தை ரீ ரெக்கார்டிங் பண்ணுறப்பே பார்த்துட்டேன், வேறு மாதிரி இருக்குது படம், நிச்சயமாக இது வந்து ஒரு பத்து இதுக்கு சொல்லார் இல்லையா ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில், அதை தான் இப்போவும் ரீகன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ வேறு லெவலில் படம் ஒர்க் அவுட் ஆகிருக்கு அப்படின்னு மாதிரி அனிருத் ஃபஸ்ட்டு ரிவ்யூ சொல்லிட்டார். அடுத்து வந்து நம்ம நடிகரும் தயாரிப்பாளரும் இப்போதைய துணை முதல்வருமான உதயநிதி ஸ்டாலினும் ஒரு படம் பார்த்துட்டாரு. நேற்று முன்தினம் படத்தை பார்த்துட்டு அவரும் இன்றைக்கி ஒரு ஒரு டைலாக் சொல்லிட்டார். ஸோ கூலி படம் பார்க்குற ஒரு வாய்ப்பு கிடச்சிது, படம் வந்து சான்ஸே இல்லை, தலைவர் வேறு லெவல் அப்படின்னு அவரும் அதே வார்த்தையை மென்ஷன் பண்ணிட்டார். அதனால் இது வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஹிட் அடிக்கும் அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. அப்புறம் lokesh kanagaraj இன்னைக்கு ஒரு ட்வீட் கொடுத்துருக்காருங்க. யூஸ்வலாக வந்து நாளைக்கு ரிலீஸ் படம் முத நாள் எவ்வளோ ஒரு டென்ஷனாக இருக்கும், எதை கேட்டாலும் பேச மாட்டாங்க. ஆனால் அவர் ரொம்ப கூலாக உட்காந்து ட்வீட் போடுறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ். அதுவும் அட்டகாசமான ஒரு ட்வீட்டு. அதாவது வந்து என்னுடைய ஜேர்னிலேயே கூலி வந்து ஒரு மறக்க முடியாத படம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு.
அதுவும் தலைவருடைய ஷூட்டிங் நாட்களில் அவர் கூட பேசிக்கிட்டு இருந்த விஷயங்கள் off screen and on screen ரெண்டுமே வந்து நிச்சயமாக வந்து எனக்கு வந்து ஒரு பசுமரத்து ஆணி போல் மறக்க முடியாத ஞாபகங்களாக என்றுமே என் மனதில் இருக்கும் அப்படின்னு இருக்காரு. அவர்கிட்ட கற்றுக்கிட்ட விஷயம் நிறையா கற்றுக்கிட்டோம். ஷூட்டிங்கில் எப்படி நடந்துக்கணும், எப்படி நடிக்கணும், எப்படி பழகணும், இப்படி ஒவ்வொரு விஷயமுமே அவர்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டோம். ஸோ இந்த ஐம்பதாவது வருஷம் அவர் படத்தை நான் இயக்கணுங்கிற ஒரு பெருமை எனக்கு ரொம்ப ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். என்னுடைய ஆழ்மனதுலேருந்து ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஸோ சூப்பர் ஸ்டார் மாதிரி ஒரு மனிதன் கூட நான் பணியாற்றியிருக்கேன் அப்படிங்கிறதே எனக்கு கிடைச்ச பெருமை. அவர் கூடிய பழகின நாட்கள், அவர்கிட்ட நிறைய நாங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டோம், கற்றுக்கிட்டோம், இது எங்களுக்கு வந்து புது பாடமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காரு. உண்மையிலே lokesh kanagaraj இவ்வளோ விஷயம் பேசியிருக்கார் ரஜினியை பற்றினா. உண்மையிலே ரஜினி அப்படின்னா ஒரு பார்த்த உடனே சரண்டர் ஆகக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக டாப்பில் ஒருத்தர் இருக்கார். அதுவும் வந்து இன்றைக்கும் இந்திய லெவலில் வசூல் மன்னனா, வசூல் சக்கரவர்த்தியாக இருக்கார் அப்படின்னா அது the one and one superstar Rajinikanth மட்டும்தான். அந்த விஷயத்தை இன்றைக்கி உலகம் பூரா நான் தான் கிங்கு அப்படின்னு ஒரு பறைசாற்ற படம் தான் இந்த கூலி படம். நாளைய தினம் வேறு எங்கேயுமே டிக்கெட்டு ஹவுஸ்ஃபுல்லுங்க. அதாவது யாரை கேட்டாலும் கூலி படத்துக்கு டிக்கெட் கேட்குறாங்க, ஆனால் எங்கேயுமே டிக்கெட் இல்லை. அதுதான் என்ன மேஜிக் நடந்திருக்குன்னே தெரியல. ஸோ பல்கு பல்காக புக் பண்ணி அப்படியே பிளாக் பண்ணிட்டாங்க. ஸோ நாளை காலம்பரை எட்டு ஐம்பத்தைந்து மணிக்கு கரெக்டாக இந்த படத்தினுடைய கியூப் ஓப்பன் ஆகிடும் தமிழ்நாட்டில். ஸோ முதல் காட்சி, அதுவும் இந்த சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற அந்த லெட்டர் வரப்போகிற ஸ்டைல், தேட்டரில் விசில் பறக்க போகுது, ஸ்க்ரீன் கிளிய போகுது, கற்று கற்று கத்துன்னு கத்தி ஃபன் பண்ண போகிறாங்க ஜென்சி பசங்க. ஏன்னா இன்றைக்கி நாளைக்கு அதிக லெவலில் டூ கே கிட்ஸும் ஜென்சி கிட்ஸும் தான் உள்ளே வர போகிறாங்க. ஸோ தலைவர் ஃபேன்ஸோடு அவங்களும் சேர்ந்து கொண்டாட போகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாவது தலைமுறை ரசிகர்களை ரஜினி வந்து தாம் பக்கம் இழுத்திருக்கார் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயங்க. உண்மையிலே வந்து வேறு யாராலும் பண்ண முடியாத ஒரு விஷயத்தை இவர் பண்ணியிருக்காரு. ரஜினிகாந்த் இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் நாம் அவர் கூட சேர்ந்து பயணிக்கிறோம், நம்ம ஜென்ரேஷனில் அவர் இருக்கார் அப்படிங்கிறதே நமக்கெல்லாம் பெரிய பெருமை. ஸோ நாளைய தினம் கூலிப்பட ரிவ்யூவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.